ஓ மக்களே, என் தோட்டத்தில் நிற்கிறேன். ஏனென்றால் இந்த இது இவ்வளோ அழகான வானம் என்ன அழகையும் ரசிங்க. இல்லை ஏனென்றால் இந்த வெங்காயம் வந்து பாருங்க, வெங்காயம் நல்லா முளை வச்சு விட்டேன். இந்த சரியான விலை இலங்கையில் 7 பவுன், 7 பவுன் என்றால் 7 நாங்கள் 28, யோசிச்சு பாருங்க. ஒரு பவுன் 350 ரூபா. இந்த அறாவில விற்கிறாங்கடா தமிழாக்கள், தமிழ் கடைகள், இப்படி செய்யாதீங்கடா. சரி, அது போ. இன்றைக்கு தான் முளைக்க போட போகிறேன். இன்றைக்கு 26ஆம் தேதி முளைக்க போட போகின்றேன். ஓகே, காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் முதலே கொத்தி விட்ட விடாமா, கொத்தி எல்லாம் மெருவெல்லாம் போட்டு கொஞ்சம் சும்மா அடுத்த வீட்டுக்கு சும்மா நடாதீங்க. எல்லாம் கொத்தி எங்கே கொத்துறது, சும்மா அப்படியே இந்த பூனை என்ன செய்யும்னு சொல்கிறீங்களே, அப்படி இப்படி வழி கிடைக்க வீட்டை போய்க்க வேலைக்கு போய்க்க இப்படி என்ன அது பண்ணுறான் வேலை எனக்கு. பாருங்க மக்களே, இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணியும் ஊற்றணும். இது எனக்கு தான் தெரிஞ்ச மாதிரி சும்மா நான் செய்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பின்ன சும்மா இந்தோ இந்தோ இதால் சும்மா கிண்டி போட்டு ஏற்கனவே சும்மா இன்னைக்கு வரைக்கும் கொத்துறான்னு சும்மா கொத்துற மாதிரி நான் என்ன இப்போ ஏற்றுமதியாக செய்ய போகிறேன். சும்மா இந்த வீட்டுக்கு தான். டென் தடை முடிஞ்சது. அனுபவம் தானே, நல்ல ஆசான யாரும் சொல்லலை. நான் சும்மா நானா கண்டுபிடிச்சேன், சேகரித்து வச்சேன். அள்ளி கொண்டு போகிறேன். சரி, மழை தண்ணியை ஊற்றிட்டு மறுபடி கிண்ட போகிறேன். சும்மா வைக்கிறதானே எந்த தோட்டத்துக்கு தானே. நீங்களும் கனவே தோட்டம் எடுத்துருக்குறீங்க, வடிவா செய்கிறீங்க, சந்தோஷம் எனக்கு. நான் இது போடுறதால எனக்கு யாரோ பயன்பட்டா சரி. இங்கே பாருங்க, முளைச்சிருக்கட்டாங்க. இப்படியே வைக்க போகிறேன். அதெல்லாம் காட்டையில் வச்ச அப்புறம் காட்டுறேன்னா. எஸ், இங்கே பாருங்கோ, இதோ பாருங்கள், இப்படி ஒரு ஒரு லைன் லைனாக. இது க்ளவுஸ் போட்டு வைக்கல, அது என்ன? அப்போ க்ளவுஸ் போடாமல் நான் கைக்கு வினிகர் போடுறேன். ஏன்னா எனக்கு அந்த பூச்சி இந்த மண்ணண்டா கடிக்கும் கொஞ்சம். அப்போ இப்படியே கொத்தி தான் கிடக்கு, இப்படியே வச்சுட்டு காட்டுறேனே.
எனக்கு இந்த கையில் கடிக்க மண்டக்கா வண்டி நான் என்ன செய்தேன்னு இப்படி தடியால் அப்படி ஒரு ஓட்டு தொலைச்சிட்டு டெங் டெங் ரெண்டு ஓட்டை தொலைச்சிட்டு பாருங்கோ. இந்த க்ளவுஸ் போட்டு வெங்காயம் வைக்கல, அதை பண்ணி எடுத்துங்கோ. இப்படி இப்படி ஒரு ஒரு துளை நடுங்கோ, இப்படி ஒரு துளை துளை நட்டு போட்டு டங்குட்டு அதுக்கு வச்சு விடுங்க. ஈஸி. எல்லாம் இதெல்லாம் படிக்கிறானே, எத்தனையோ படிச்ச நாங்கள் இதை படிக்கல, படித்து கிழிச்சேன். இஞ்சி பாருங்க, இப்போ இப்படி இப்படி நீங்கள் துளியை போட்டுட்டு இப்படி இப்படி ஈஸி. ஏன்னாண்டா எனக்கு இந்த மண் இதுகள் கடிக்கும். அப்போ இந்த துளியை போட்டுட்டு டெங்கண்டு குழாய் கிணறு மாதிரி டெங்கண்டு விட்டு விடுங்க. அப்போ பேந்து மேலே கொஞ்சம் மண் போட்டு விட்டீங்கன்னா சரி. அப்போ இப்போ ஒரு துளையை இது குழாய் கிணறு. அப்போ இப்படியே இப்படியே வச்சு விடுங்க. இதெல்லாம் சும்மா இருங்க முறை, இது திரேசன் முறை. இந்த டிங்கன்னு இப்படியே இப்படியே வச்சு விட்டீங்கன்னா கைப்படாது. உறவுகள் எந்த பெரிய ஒரு புழு. ஓ, இவர் தானே இதை வடி வழியே வைக்கிறோம். இதுக்கு எப்படியோ பாம்பு மாதிரியே பாம்பு வந்துருது. சரி, பாம்பு இல்லை, ரெண்டு இல்லைங்களா? அவர் அங்கே போனவர் நான் பிடிச்சி கொண்டு வந்து இதை விட்டுருக்குறேன். இந்த வெங்காயத்தை விளைய பண்ணிட்டு டிட்டிரிங் டிட்டிரிங் பாருங்க. இது பாருங்கள் நட்டாச்சு, அப்படியே கொழி விட்டு கிடக்குது. இது பாருங்க, வெயிலுக்கு தெரியல இதுல. இந்த பாருங்க, அப்படியே கரைக்கி கொஞ்சம் சிப்ஸ் போட்டு விட்டுக்கூடாது. மற்றது இது கொஞ்சம் தடியும் கட்டி விட்டு சுமார் வடிவாக இருக்கும். சும்மா அந்த கொஞ்சம் தண்ணி, மழை தண்ணி கொஞ்சம் எடுத்து போட போகிறோம். இங்கே லண்டன் கிணறு அது கீழே தாண்டு போச்சு. அந்த இதால் வரும் பைப்பால், ஆனால் எடுக்க முடியாமல் கிடக்கு, சரிஞ்சு போச்சு. நான் இதுக்கு இறங்கி விழுந்தா போன் விழுந்தா வளம். இந்த மழை தண்ணியை கொண்டு போய் ஊற்ற போகிறேனே. ஓகே, மற்ற அந்த பூவாளி கொண்டர இல்லை. இங்கே பாருங்க, இதை ஓட்டையாக்கி இதே பூவாளி இங்கே பாருங்க, இதுக்கு நாலு ஓட்டையை போட்டு கிடக்கு. அவரே விழாமல் வடிவா எல்லா இடமும் செய்வார். இங்கே பாருங்க, இதெல்லாம் கண்டுபிடிப்பு தான். என்னதுக்கு காசு கொடுத்து பூவாளி வேணும்னா வீட்டை கிடக்கு கிடக்கு கொண்டு மறந்துட்டேன்.
இங்கே பாருங்க, இரண்டா இது தங்கண்டு விட்டால் எல்லாம் விழுந்து போடும். வளமையாக சத்து போடுறது தானே. அப்போ இந்த பிள்ளை ஒரு பால் உண்டு வேண்டியது. இங்கே பாருங்க, என்னமோ குடிக்க இல்லை. இதுதான் இதுகளுக்கு வேலை. கவலையாக இருக்குது. இவ்வளோ கஷ்டப்படுதுகள் ஆட்கள். இந்த வெங்காயத்தை கொண்டு வந்து அப்படியே தண்ணியை தெளித்து போட்டு சத்து அதை போட நட்டு போட்டேன். ஓகே பாய். வடிவாயும் இருக்குது. இது மறுபடி வைக்க போகின்றேன். பாருங்க, முளையெல்லாம் வந்துட்டார். இதை நான் இன்று வீட்டில் நடப்போகின்றேன். இன்னும் இல்லைடா. இங்கே பாருங்க, இது வந்து என்னென்றால் பால், மிச்ச பாலை வச்சு நான் இது தோசை சுட்டேன். நான் தோசை தோசை இந்த தோசை இந்த தண்ணிமா வந்து என்ன அதை கண்ட ஐயோ தோசை வந்து வலிக்கிறது. இவ வலிக்கிற இல்லை. இது புக்கண்டுக்கு போடுங்க. இந்த புளிச்ச தோசை தண்ணி அவ்வளவு நல்லா. அதான் எங்களுக்கு நல்ல பயிருக்கு நல்லா இருக்கு தெரியல. அதான் எங்களுக்கு நல்ல பயிருக்கு நல்லா இருக்கு தெரியல. இங்கே பாருங்க, இது வந்து என்னென்றால் பால், மிச்ச பாலை வச்சு நான் இது தோசை சுட்டேன். நான் தோசை தோசை இந்த தோசை இந்த தண்ணிமா வந்து என்ன அதை கண்ட ஐயோ தோசை வந்து வலிக்கிறது. இவ வலிக்கிற இல்லை. இது புக்கண்டுக்கு போடுங்க. இந்த புளிச்ச தோசை தண்ணி அவ்வளவு நல்லா. என்ன வீட்டோட 7 ரூபா விற்கிறாங்களப்பா. இந்த 7 பவுனுண்டா உங்களோட பவுனுக்கு 350 ரூபா இல்லைங்க காசுக்கு. ஏண்டா தமிழ் கடைக்காரர் இப்படி வைக்கிறீங்களடா? நீங்கள் நல்லா இருக்கணும்டா. இங்கே பாருங்க உறவுகளே, இங்கே பாருங்க, இது வந்து பெட்ரோல் அடிக்க களவெடுத்தது. பெட்ரோல் அடிக்க அப்படியே நாலு வந்துடும், அப்படியே கொண்டு வர்றதானே. இல்லை சும்மா இது வரைக்கும் வந்தது. ஓகே ரெண்டு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நான் உங்களுக்கு இந்த வெங்காயம் நடப்போகிறேன். சின்ன வெங்காயம் தான், சின்ன வெங்காயம் நடப்போகிறேன். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். அப்போ பாருங்க, க்ளவுஸும் போட்டு இப்போ இதை ஒருங்க காட்டு. இப்போ பாருங்கோ, இது இப்போ நட போகிறேன். இதுக்குள்ள நான் என்னென்றால் இது இந்த இதுக்கு நடுறேன். என்னத்துக்கு என்னத்துக்கு நடுறேன் என்றால் இது சாடிக்கு நடுறேன். சாடி மாதிரி ஒன்று ரெஜிஃபோமுக்கு நடுறேன். கொஞ்சத்தை நிலத்திலே நட்டேன் நான். ஆனால் இதுக்கு இந்த முறை நடுவோம் என்ற ஒரு யோசனை வந்திருக்குது. அதனால் இதுக்குள்ள நடுறேன். மற்றது என்னென்றால் இங்கே பாருங்க, நான் கொஞ்சம் இதுக்குள்ள அந்த பால் சட்டி கழுவின தண்ணியை கொஞ்சம் விட்டு காலமாக ஊற விட்டேன். நான் சும்மா ஒரு கண்டுபிடிப்பு தானே. அல்பர்ட் ஐன்ஸ்டைன் எத்தனையோ கண்டுபிடிச்சான், நான் இதையாவது கண்டுபிடிக்க வேண்டாமா? ஐயோ ஐயோ. இருந்தாலும் பிறகு நல்லம் தானே. அப்போ சரி என்று இப்போ நடுறேன். நீங்களும் நடுறதுக்காண்டி தான் நான் வேலை பண்ண கட்டு உங்களுக்கு போடுறேன். வேறு என்னத்துக்கு, எனக்கு என்னத்துக்கு இதில் என்ன நான் உழைக்கிறக்கா போடுறேன். நீங்களும் இதை கிணறு செய்கிறீங்க. எனக்கு தோட்டமே எடுத்திருக்கு. எத்தனை பேர் தோட்டமே எடுத்திருக்கான். எல்லாம் ஓகே, நட்டு போட்டு காட்டுறேன். நல்ல வெயில் எங்கட நாட்டில் அன்றைக்கு லண்டனில். அப்போ பார்த்தேன் கொஞ்சத்தை இதுக்கே நடுவோம் மட்டும் விளங்குது. இப்போ பாருங்கோ, நட்டுட்டேன் தானே. இப்போ இந்த பூவாளியாலாம் ஊற்றும் கொண்டா. இது எப்படி பூவாளியால் இப்படி இப்படி பூவை ஏனண்டா விழுந்து போடும். மெல்லமாக ஊற்றணும், இல்லைண்டால் விழுந்து போடுவினும். அப்போ இப்படி பூவா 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 ஊற்றுங்கோ. நல்ல வெயில் இன்றைக்கு. பாப்போம், இதுக்கு வச்சு பாப்போம். இந்த முறை தான் நான் இதுக்கு வைக்கிறேன், வச்சிருக்கிறேன். பாப்போம் அப்படி வருதுன்னு பார்த்துட்டு சொல்கிறேனே. டைம் வச்சாச்சு. என்ன நல்ல வெயில் எங்களுக்கு லண்டனில். வெங்காயம் வச்சாச்சு. நான் நார்மலாக அந்த இதுக்கு தான் வைக்கிறேன். நான் என்னென்றால் என்னத்தில் நிலத்தில் தான் வைக்கிறேன். இந்த முறை தான் யோசிச்சேன். சரி ஒரு கால் நிலத்தையும் வச்சு பார்ப்போம் தான் நிலத்தில் வச்சுக்கிட்டேன். இந்த நிலத்தில் இல்லை, இதுக்குல்ல இந்த ரஜிஃபம்பட்டிக்கு மற்றது இந்த தண்ணி, இந்த தண்ணி அரிசி கழுவின தண்ணி, ஆச்சா பூச்சாண்டு உலகத்து தண்ணிகளெல்லாம் சேர்த்து வச்சிருந்து அந்த தண்ணியில் தான் இங்கே பாருங்க ஒல்லியாக கிடக்கு. அந்த தண்ணியில் தான் இவருக்கு விடுறேன். ஏற்கனவே எல்லாம் மண்ணெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு காட்டினான் தானே, மண்ணெல்லாம் எப்படி எல்லாம் பதப்படுத்துறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, வடிவாக காட்டுறேன். சரியான விலை இந்த வெங்காயம் 7 ரூபா விற்கிறாங்களே. இவ்வளவு நல்ல உள்ளியை விட நல்லதான் இந்த வெங்காயம்.
இங்கே பாருங்க, வெங்காயம் ரஜி ஃபேமிலியில் நட்டாச்சு. உங்களுக்கு எல்லாம் ஆசை இல்லையோ எனக்கு தெரியாது. எந்த வீட்டில் இப்படி கொத்து கொத்தா பூக்கல. ஆனால் இங்கே பாருங்க, பக்கத்து வீட்டில் அப்படி எட்டி எட்டி இந்த மனதுக்குள்ள தொட்டி தொட்டியா சந்தோஷத்தை ஊற்றி விடுது குடிக்க. அவ்வளோ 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 அழகா இருக்கு பாருங்க. இது இந்த பக்கத்துல ஒரு பக்கம் பார்த்தா இப்ப இந்த அந்த பக்கத்துல அங்கால. My God, அதுக்கும் என்ன சொல்ல, இலை இல்லை, இலை இப்பதான் எட்டி எட்டி பார்க்குது. அதுக்கிடையில கட்டு கட்டா கொத்து கொத்தா பூத்து கிடக்கு. பாய்.